நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற கணக்கு எடுத்துக்காட்டு 7.17. ஒரு உள்ளீடற்ற உருளையின் உயரம், உட்புற மற்றும் வெளிப்புற ஆரங்கள் முறையே 9 சென்டிமீட்டர், 21 சென்டிமீட்டர் மற்றும் 21 சென்டிமீட்டர் ஆகும். உருளையை உருவாக்க தேவைப்படும் இரும்பினுடைய கன அளவு என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்போ நம்மளுக்கு ஒரு உள்ளீடற்ற உருளை அப்படின்னு கொடுத்துட்டாங்க. அதனுடைய உயரம் கொடுத்துருக்காங்க. உயரம் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா உயரம் வந்து 9 சென்டிமீட்டர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதனுடைய உட்புற மற்றும் வெளிப்புற ஆரங்கள், உட்புற ஆரம் அப்படிங்கிறப்போ உட்புற ஆரம் எவ்வளோனா 21 சென்டிமீட்டர்னும் அதனுடைய வெளிப்புற ஆரம் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 28 சென்டிமீட்டர்னு கொடுத்துட்டு இந்த உள்ளீடற்ற உருளையை உருவாக்க தேவைப்படும் இரும்பினுடைய கன அளவு என்னன்னு கேட்குறாங்க. இப்போ தீர்வு, இப்போ நம்மளுக்கு இதில் ரெண்டு ஆரம் இருக்குது மற்றும் உயரம் இருக்குது. அதை வித்தியாசப்படுத்துறதுக்காண்டி கேபிட்டல் ஆர், ஸ்மால் ஆர் மற்றும் ஹெச் என்பன முறையே உள்ளீடற்ற உருளையின் வெளிப்புற கமா உட்புற ஆரம் மற்றும் உயரம் என்க அப்படின்னு எடுத்துக்கிறோம். மற்றும் உயரம் என்க, உயரம் என்க. நம்மளுக்கு கொடுத்துருக்க தகவல் படி கேபிட்டல் ஆர் ஈக்குவல் டு எவ்வளோ கொடுத்துட்டாங்கன்னா 28 சென்டிமீட்டர். அடுத்து ஸ்மால் ஆர் ஈக்குவல் டு 21 centimetre மற்றும் உயரம் ஹச் ஈக்குவல் டு 9 சென்டிமீட்டர். இப்போ இந்த உள்ளீடற்ற உருளையை உருவாக்க தேவைப்படும் இரும்பின் கன அளவு என்னன்னு கேட்டிருக்காங்க. அப்படின்னா இப்போ உள்ளீடற்ற உருளையின் கன அளவு, உள்ளீடற்ற உருளையின் கன அளவு ஈக்குவல் டு உள்ளீடற்ற உருளையினுடைய கன அளவு கண்டுபிடிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா formula pi h into r square minus r square அப்படின்னு சொல்லிடலாம். இது கன அளவு அப்படிங்கிறதுனால கன அலகுகள். ஸோ இப்போ பையினுடைய மதிப்பு 22/7 இன்டு இங்கே என்ன வந்துடும் இன்டு ஹச், ஹச் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 9 இன்டு கேபிட்டல் ஆரோட மதிப்பு 28 ஸ்கொயர் மைனஸ் ஸ்மால் ஆரோட மதிப்பு 21 ஸ்கொயர். இப்போ 22/7 இன்டு 9 இன்டு இப்போ இதை என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெருக்கலாம். 28 ஸ்கொயர் என்ன வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 784 மைனஸ் 21 ஸ்கொயர் என்ன வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 441. இப்போது 22 டிவைட் பை 7 இன்டு 9, இப்போ 784இல் 441 போச்சுன்னா 4இல் 1 போச்சுன்னா 3, 8இல் 4 போச்சுன்னா என்ன வந்துடும் 4, 7இல் 4 போச்சுன்னா 3. இப்போ இருக்கக்கூடிய ஆன்சர் 343. இப்போ இதை அடித்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ 7ஆல் அடிக்கலாம். 1 7 7, 4 7 28, மிச்சம் எவ்வளோ வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 6, 9 7 63 அப்படிங்கிறது ஆன்சர். இப்போ 22 இன்டு 9 இன்டு 49 இதை பெருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆன்சர் 9702 கன அளவு அப்படிங்கிறதுனால நம்மளுக்கு யூனிட் என்ன கொடுத்துருக்காங்கன்னா சென்டிமீட்டர். ஸோ கன அளவு, ஸோ இப்போ சென்டிமீட்டர் கியூப். இப்போ உள்ளீடற்ற உருளையின் கன அளவு ஈக்குவல் டு எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 9702 சென்டிமீட்டர் கியூப். இப்போ இது வந்து என்னென்னு சொல்லியிருக்காங்கன்னா உருளை உருவாக்க தேவைப்படும் இரும்பின் கன அளவுன்னு சொல்லியிருக்காங்க. அப்படின்னு நம்ம லாஸ்ட் லைன்னு சொல்லிடலாம். உருளையை உருவாக்க தேவைப்படும் இரும்பின் கன அளவு ஈக்குவல் டு எவ்வளோன்னு எழுதிடலாம்னா 9702 சென்டிமீட்டர் கியூப் அப்படின்னு சொல்லி.